ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு. கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்து இருக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் அருமையான வார்த்தைகளை இந்த காலை வேளையில உங்களுக்காக தந்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படியே இந்த நாளிலும் கர்த்தர் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல உங்களுடைய சிறையிருப்பை திருப்புவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எந்தெந்த காரியத்துல ஒரு சிறையிருப்பு காணப்படுகிறதோ, தடைகள் காணப்படுகிறதோ, முன்னேற முடியாதபடி சூழ்நிலைகள் காணப்படுகிறதோ, எனக்கு எந்த காரியமே வாய்க்கவில்லை என்று சொல்லுகிறீர்களோ, இன்னைக்கு கர்த்தர் அதை எல்லாவற்றையும் திருப்ப போகிறார். அது மாத்திரமல்ல, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாள் ஒரு அறுவடையின் நாள். நீங்க கம்பீரமாய் அறுக்கும்படியாய் உங்களுக்கு நான் அற்புதங்களை செய்வேன். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லும்படியாய், நீங்கள் மகிழ்ந்து இருக்கும்படியாய் இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசித்து இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்க இந்த வார்த்தையை கொண்டு ஜெபியுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தையின் வழியாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்த செய்திருக்கிறார். இதன் நிமித்தமாய் நீங்கள் மகிழ்ந்து இருக்க போறீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்க. விசுவாசத்தினாலே இதை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.